நான்கு. மதிப்பின் ஆரம்ப வடிவம் அதன் முழு உருவில். ஒரு சரக்கினது மதிப்பின் ஆரம்ப வடிவம் என்பது வேறு வகையைச் சேர்ந்த இன்னொரு சரக்குடனான அதன் மதிப்பு உறவை தெரிவிக்கிற சமன்பாட்டில், அதாவது இன்னொரு சரக்குடனான அதன் பரிவர்த்தனை உறவில் அடங்கியுள்ளது. சரக்கு ஏயின் மதிப்பு சரக்கு பி அதனுடன் நேரடியாக பரிவர்த்தனை செய்து கொள்ளத்தக்கது என்ற உண்மையால் பண்பு வழியில் தெரிவிக்கப்படுகிறது. பியின் திட்டமான அளவு ஏயின் திட்டமான அளவுடன் பரிவர்த்தனை செய்து கொள்ளத்தக்கது என்ற உண்மையால் அது அளவு வழியில் தெரிவிக்கப்படுகிறது. விவரமாக சொன்னால், ஒரு சரக்கின் மதிப்பு பரிவர்த்தனை மதிப்பில் வடிவத்தை மேற்கொள்வதன் மூலம் சுயேட்சையான திட்டமான தெரிவிப்பை பெறுகிறது. பயன் மதிப்பு பரிவர்த்தனை மதிப்பு இரண்டாகவுமே ஒரு சரக்கு இருக்கிறது என்று இந்த அத்தியாயத்தின் ஆரம்பத்தில் நாம் சாதாரண பேச்சில் கூறியது கராராக பேசுவதானால் தவறாகும். ஒரு சரக்கு பயன் மதிப்பு அல்லது பயனுடைய பொருளாகவும் மதிப்பாகவும் உள்ளது. அதன் மதிப்பு சுயேட்சையான வடிவத்தை, அதாவது பரிவர்த்தனை மதிப்பின் வடிவத்தை மேற்கொண்டதுமே இந்த இரட்டை பொருளாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. அது தனித்திருக்கையில் ஒருபோதும் இந்த வடிவத்தை மேற்கொள்வதில்லை. ஆனால் வேறு வகையைச் சேர்ந்த இன்னொரு சரக்குடன் மதிப்புறவு அல்லது பரிவர்த்தனை உறவில் வைக்கப்படும் போதுதான் அது இவ்வடிவத்தை மேற்கொள்கிறது. இதை தெரிந்து கொண்டு விட்டால் இப்படிப்பட்ட தெரிவிப்பு முறையில் தொல்லை ஏதும் இல்லை. இது ஒரு சுருக்க வடிவமாக பயன்படுகிறது, அவ்வளவே. ஒரு சரக்கினது மதிப்பின் வடிவம் அல்லது தெரிவிப்பு என்பது மதிப்பின் இயல்பில் தோற்றம் எடுக்கிறதே தவிர மதிப்பும் அதன் பருமனும் பரிவர்த்தனை மதிப்பென்ற அவற்றின் தெரிவிப்பு முறையில் தோற்றமெடுக்கவில்லை என்று நமது பகுப்பாய்வு காட்டுகிறது. வாணிப ஊக்கவாதிகள், அதாவது மெர்ச்சண்டலிஸ்ட்ஸ், அவர்களது சமீபத்திய மறுபிறவிகளான ஃபெரியே, கானில் முதலானோருடையவும் அதேபோல் அவர்களது எதிராளிகளான பாஸ்தியா போன்ற தடையிலா வாணிபத்தின் நவீன அங்காடிக்காரர்களுடைய உடையவும் பிரமையாகும் இது. வாணிப ஊக்கவாதிகள் மதிப்பு தெரிவிப்பின் பண்பு வழிபட்ட அம்சத்தையும் ஆதலால் பணத்தின் தன் முழு பூரணத்துவத்தை அடைவதான சரக்குகளின் சமதை வடிவத்தையும் விசேஷமாக வலியுறுத்துகின்றனர். மறுபுறம் எவ்விலைக்கேனும் தங்கள் சரக்கினை கழித்து கட்ட வேண்டியவர்களான தடையிலா வாணிபத்தின் நவீன அங்காடிக்காரர்கள் மதிப்பின் ஒப்பீட்டு வடிவத்தின் அளவு வழிபட்ட அம்சத்தை மிகவும் வலியுறுத்துகின்றனர். இதனால் அவர்களுக்கு சரக்குகளின் பரிவர்த்தனை உறவு வாயிலான மதிப்பு தெரிவிப்பில் அன்றி, அதாவது நடப்பிலுள்ள விலைகளின் அன்றாட பட்டியலில் அன்றி வேறெங்கிலும் மதிப்பும் இருப்பதில்லை, மதிப்பின் பருமனும் இருப்பதில்லை. மக்லியோடு லோம்பார்டு தெருவின் குழம்பிய கருத்துக்களை புலமை மிக்க சொல்லலங்காரத்தால் அணி செய்யும் வேலையை சிரமேற்கொ சிரமேற்கொண்டிருக்கிறாரே, அந்த மக்லியோடு மூடநம்பிக்கை கொண்ட வாணிப ஊக்கவாதிகளுக்கும் அறிவார்ந்த தடையிலா வாணிப அங்காடிக்காரர்களுக்கும் வெற்றிகரமான கலப்பின பிறவியாவார்.
பி உடன் ஏயின் மதிப்புறவை தெரிவிக்கிற சமன்பாட்டில் அடங்கியுள்ள பியின் வாயிலான ஏயின் மதிப்பு தெரிவிப்பின் உன்னிப்பான ஆய்வு அந்த உறவுக்குள் ஏயின் தசையுருவம் ஒரு பயன் மதிப்பாகவே இடம்பெறுவதையும் பியின் தசையுருவம் மதிப்பின் வடிவம் அல்லது கூறாகவே இடம்பெறுவதையும் காட்டுகிறது. எனவே பயன் மதிப்புக்கும் மதிப்புக்கும் இடையே ஒவ்வொரு சரக்கிலும் எதிர்ப்பு அல்லது மாறுபாடு உட்படையாக நிக நிக நிலவுகிறது. மதிப்பு எதன் வாயிலாக தெரிவிக்கப்பட வேண்டுமோ அந்த சரக்கு வெறும் பரிவர்த்தனை மதிப்பாக இடம்பெறும் அதே நேரத்தில் எதன் மதிப்பை தெரிவிக்க முனைகிறோமோ அந்த சரக்கு வெறும் பயன் மதிப்பாகவே நேரடியாக இடம்பெறும் விதத்தில் இரு சரக்குகளும் ஒன்றுக்கொன்று உறவுபடுத்தி வைக்கப்படுவதன் மூலமே மேலே சொன்ன உட்படையான எதிர்ப்பு அல்லது மாறுபாடு வெளிப்படையாக தெளிவுபடுத்தப்படுகிறது. எனவே சரக்கில் அடங்கியுள்ள பயன் மதிப்புக்கும் மதிப்புக்கும் இடையிலான மாறுபாடு கண்கூடாக தெரிகிற ஆரம்ப வடிவமே அச்சரக்கின் ஆரம்ப மதிப்பு வடிவம் ஆகும். உழைப்பின் உற்பத்தி பொருள் ஒவ்வொன்றும் எல்லா சமுதாய முறைகளிலுமே ஒரு பயன் மதிப்பாகும். ஆனால் ஒரு சமுதாயத்தின் வளர்ச்சியில் குறிப்பிட்ட ஒரு வரலாற்று சகாப்தத்தில்தான், அதாவது ஒரு பயனுள்ள பொருளின் உற்பத்தியில் செலவிடப்பட்ட உழைப்பு அந்த பொருளின் புறவய பண்புகளில் ஒன்றாக, அதாவது அதன் மதிப்பாக தெரிவிக்கப்படுகிற சகாப்தத்தில்தான் இத்தகையதோர் உற்பத்தி பொருள் சரக்காகிறது. எனவே ஆரம்ப மதிப்பு வடிவம் என்பது உழைப்பின் உற்பத்தி பொருள் சரக்காக வரலாற்று வழியில் எவ்வடிவத்தில் தோன்றுகிறதோ அந்த ஆதி வடிவமும் ஆகும் என்றும், இவ்வாறான உற்பத்தி பொருட்கள் சரக்குகளாக படிப்படியான முறையில் அடைகிற மாற்றம் மதிப்பு வடிவத்தில் வளர்ச்சியுடன் சமவேகத்தில் முன்னேறுகிறது என்றும் தெரிகிறது. எடுத்த எடுப்பில் மதிப்பின் ஆரம்ப வடிவத்தின் குறைபாடுகள் நமக்கு புலனாகின்றன. இது வெறும் மு இது வெறும் முளைதான். சரமாரியான பல உருமாற்றங்களுக்கு உள்ளான பிறகே விலை வடிவமாக முதிர முடியும். சரக்கு ஏயின் மதிப்பை பி என்னும் வேறு ஏதேனும் ஒரு சரக்கின் வாயிலாக வெளியிடுகிற தெரிவிப்பு ஏயின் மதிப்பை அதன் பயன் மதிப்பிலிருந்து வேறு வேறுபடுத்தி காட்டுகிறது. எனவே சரக்கு ஏயை பி என்னும் வேறொரு தனிச்சரக்குடன் பரிவர்த்தனை உறவில் வைக்கிறது, அவ்வளவே. ஆனால் இது எந்த இது எவ்வகையிலும் எல்லா சரக்குகளுடனும் ஏயின் பண்பு வழி சமத்துவத்தையும் அளவு வழி விகிதாச்சாரத்தையும் தெரிவிப்பதாகாது. ஒரு சரக்கின் ஆரம்ப ஒப்பீட்டு மதிப்பு வடிவத்துக்கு இணையாக மற்றொரு சரக்கின் ஒற்றை சமதை வடிவம் உள்ளது. இவ்வாறாக துணியின் ஒப்பீட்டு மதிப்பு தெரிவிப்பில் சட்டை எனும் தனிச்சரக்கு துணி தொடர்பாக மட்டுமே சமதை வடிவத்தை அல்லது நேரடியாக பரிவர்த்தனை செய்து கொள்ளத்தக்கதாக இருக்கிற வடிவத்தை மேற்கொள்கிறது. ஆனாலும் மதிப்பின் ஆரம்ப வடிவம் எளியதொரு வளர்ச்சி போக்கின் மூலம் இன்னும் முழுமையான வடிவத்தை அடைகிறது. ஆரம்ப வடிவத்தை கொண்டு சரக்கு ஏயின் மதிப்பு வேறு ஒரே ஒரு சரக்கின் வாயிலாகவே தெரிவிக்கப்படுகிறது என்பது மெய்தான். ஆனால் அந்த ஒரு சரக்கு எவ்வகைப்பட்ட சரக்காகவும் சட்டை, இரும்பு, தானியம் அல்லது வேறு எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எனவே ஏ ஆனது ஒன்று அல்லாத இன்னொன்றுடன் உறவுபடுத்தப்படுவதற்கேற்ப ஒரே சரக்குக்கு வெவ்வேறு ஆரம்ப மதிப்பு தெரிவிப்புகள் நமக்கு கிடைக்கின்றன. இவ்வாறு சாத்தியமான தெரிவிப்புகளின் தொகைக்கு அதல்லாத வெவ்வேறு வகை சரக்குகளின் தொகையே வ வரம்பாகிறது. எனவே ஏயின் தனிப்பட்ட மதிப்பு தெரிவிப்பை அந்த மதிப்பினது வெவ்வேறு ஆரம்ப ஆரம்ப தெரிவிப்புகளின் தொடராக எவ்வளவு வேண்டுமானாலும் நீட்டப்படுகிற தொடராக மாற்றிக்கொள்ளலாம். பி மதிப்பின் மொத்த அல்லது விரிந்த வடிவம். இஜெட் சரக்கு ஏ ஈக்குவல் டு you சரக்கு பி அல்லது ஈக்குவல் டு we சரக்கு சி அல்லது டபிள்யூ சரக்கு டி அல்லது ஈக்குவல் டு எக்ஸ் சரக்கு இ அல்லது ஈக்குவல் டு. அதாவது இருபது கஜம் துணி ஈக்குவல் டு ஒரு சட்டை அல்லது பத்து ராத்தல் தேயிலை அல்லது ஈக்குவல் டு நாற்பது ராத்தல் காப்பி அல்லது ஈக்குவல் டு ஒரு குவார்ட்டர் தானியம் அல்லது ஈக்குவல் டு ரெண்டு அவுன்ஸ் தங்கம் அல்லது ஈக்குவல் டு அரை அரை டன் இரும்பு அல்லது ஈக்குவல் டு தொடர்ச்சி. ஒன்று விரிந்த ஒப்பீட்டு மதிப்பு வடிவம். ஒரு தனிச்சரக்கின் உதாரண உதாரணமாக துணியின் மதிப்பு சரக்குகளின் உலகைச் சேர்ந்த ஏனைய எண்ணற்ற கூறுகளின் வாயிலாக இப்போது தெரிவிக்கப்படுகிறது. மற்ற சரக்குகள் ஒவ்வொன்றும் இப்போது துணியின் மதிப்பை பிரதிபலிக்கும் கண்ணாடியாகி விடுகிறது. முதல் தடவையாக இந்த மதிப்பு தன் உண்மையான ஒளியில் வேறுபடுத்தப்படாத மனித உழைப்பின் இருகளாக தன்னை காண்பித்துக் கொள்வது இவ்வாறே. ஏனெனில் அதை படைக்கிற உழைப்பு மற்ற ஒவ்வொரு வகை மனித உழைப்புடனும் அதன் வடிவம் என்ன, தையலா, உழவா, சுரங்க வேலையா, இது போன்ற இன்னொன்றா என்பதை பொருட்படுத்தாமலும், எனவே அது ஈடேற்றம் பெறுவது சட்டையிலா, தானியத்திலா, இரும்பிலா அல்லது தங்கத்திலா என்பதை பொருட்படுத்தாமலும் சம அந்தஸ்தில் இடம்பெறுகிற உழைப்பாக இப்போது அப்பட்டமாய் வெளிப்பட்டு விடுகிறது. துணி தன் மதிப்பினது வடிவத்தின் அடிப்படையில் இனியும் வேறு ஒரே ஒரு வகை சரக்குடன் மட்டுமல்லாமல் சரக்குகளின் உலகு முழுவதுடனும் இப்போது ஒரு சமூக உறவு பூண்டு நிற்கிறது. சரக்கு என்ற முறையில் அது அவ்வுலகின் பிரஜையாகும். அதே நேரத்தில் ஒரு சரக்கின் மதிப்பை பொறுத்தவரை அது பயன் மதிப்பின் எந்த குறிப்பான வடிவம் அல்லது வகையில் தோன்றுகிறது என்பதை லட்சியம் செய்ய வேண்டியதில்லை என்பதை மதிப்பு சமன்பாடுகளின் முடிவற்ற தொடர் உணர்த்துகிறது. இருபது கஜம் துணி ஈக்குவல் டு ஒரு சட்டை என்ற முதல் வடிவத்தில் தோற்றம் எப்படி இருந்தாலும் இந்த இரு சரக்குகளும் திட்டமான அளவுகளில் பரிவர்த்தனை செய்து கொள்ளத்தக்கவையாக இருப்பது தற்செயலாகவே இருக்கக்கூடும். மாறாக இரண்டாவது வடிவத்தில் இந்த தற்செயலான தோற்றத்தை நிர்ணயிப்பதும் இதிலிருந்து சாராம்சத்தில் வேறுபட்டதுமான பின்னணியை உடனே காண்கிறோம். துணியின் மதிப்பானது சட்டைகள், காப்பி அல்லது இரும்பில் அல்லது எண்ணற்ற வெவ்வேறு உடைமையாளர்களின் சொத்தாகிய எண்ணற்ற வெவ்வேறு சரக்குகளில் தெரிவிக்கப்பட்டாலும் பருமனில் மாறாதிருக்கிறது. இரு தனிப்பட்ட சரக்கு உடைமையாளர்களிடையிலான தற்செயல் உறவு மறைந்து விடுகிறது. சரக்குகளது மதிப்பின் பருமனை கட்டுப்படுத்துவது அவற்றின் பரிவர்த்தனை அன்று, மாறாக அவற்றின் பரிவர்த்தனை விகிதங்களை கட்டுப்படுத்துவது அவற்றினது மதிப்பின் பருமனே என்பது தெளிவாகிறது. இரண்டு, குறிப்பான சமதை வடிவம். சட்டை, தேயிலை, தானியம், இரும்பு முதலானவை போன்ற ஒவ்வொரு சரக்கும் துணியின் மதிப்பை தெரிவிப்பில் ஒரு சமதையாய் ஆதலால் மதிப்பாக இருக்கிற பொருளாய் இடம்பெறுகிறது. இந்த சரக்குகள் ஒவ்வொன்றின் தசையுருவமும் பலவற்றில் ஒன்றான சமதை வடிவமாக, குறிப்பான ஒரு சமதை வடிவமாக இப்போது இடம்பெறுகிறது. அதே விதத்தில் இந்த வெவ்வேறு சரக்குகளில் உருக்கொண்ட உழைப்பின் பலதரப்பட்ட பயனுள்ள ஸ்தூல வகைகளும் வேறுபடுத்தப்படாத மனித உழைப்பின் ஈடேற்றம் அல்லது வெளிப்பாட்டின் வெவ்வேறான அத்தனை வடிவங்களாக இப்போது இடம்பெறுகின்றன. மூன்று, மதிப்பின் மொத்த அல்லது விரிந்த வடிவத்தின் குறைபாடுகள். முதலாவதாக, ஒப்பீட்டு மதிப்பு தெரிவிப்பு முழுமையற்றதாகும். ஏனெனில் அதை குறிக்கிற தொடர் முடிவற்றதாகும். ஒவ்வொரு மதிப்பு சமன்பாட்டையும் சுரணையாக கொண்ட சங்கிலி தொடரானது பிறப்பெடுக்கும் புதிய வகை சரக்கு ஒவ்வொன்றாலும் நீட்டப்பட ஏதுவானதாகும். இந்த ஒவ்வொரு சரக்கும் ஒரு புதிய மதிப்பு தெரிவிப்புக்கு ஆதாரமாகிறது. இரண்டாவதாக, இது தொடர்பும் சார்புமற்ற மதிப்பு தெரிவிப்புகளின் பலவண்ண சேர்க்கையாகும். கடைசியாக, ஒவ்வொரு சரக்கின் ஒப்பீட்டு மதிப்பும் இந்த விரிந்த வடிவத்தில் தெரிவிக்கப்படுவதானால் இப்படித்தான் நடக்க வேண்டும். அவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நேர்விலும் வேறுபடுவதும் மதிப்பு தெரிவிப்புகளின் ஒரு முடிவற்ற தொடரை கொண்டிருப்பதுமான ஒரு ஒப்பீட்டு மதிப்பு வடிவம் நமக்கு கிடைக்கிறது. விரிந்த ஒப்பீட்டு மதிப்பு வடிவத்தின் குறைபாடுகள் அதற்கான சமதை வடிவத்தில் பிரதிபலிக்கின்றன. ஒவ்வொரு தனிச்சரக்கின் தசையுருவமும் எண்ணற்ற சமதை வடிவங்களின் குறிப்பான ஒரு சமதை வடிவமே என்பதால் மொத்தத்தில் ஒவ்வொன்றும் மற்றவற்றை உட்படுத்தாத துண்டு துண்டான சமதை வடிவங்களையே பெறுகிறோம். அதே விதத்தில் ஒவ்வொரு குறிப்பான சமதையிலும் உருக்கொண்டுள்ள விசேஷமான ஸ்தூலமான பயனுள்ள வகைப்பட்ட உழைப்பும் ஒரு குறிப்பான வகைப்பட்ட உழைப்பாகவே முன்வைக்கப்படுகிறது. எனவே பொதுவாக மனித உழைப்பு அனைத்தையும் குறிக்கக்கூடிய ஒன்றாக அது முன்வைக்கப்படுவதில்லை. உள்ளபடியே இம்மனித உழைப்பு தன் பலதரப்பட்ட குறிப்பான ஸ்தூலமான வடிவங்களின் ஒட்டு மொத்தத்தில் தக்க வெளியீட்டை பெறுகிறது. ஆனால் அந்நிலையில் ஒரு முடிவற்ற தொடரிலான அதன் தெரிவிப்பு என்றும் முழுமைய முழுமையற்றதாகவும் ஏகத்தன்மையில் குறைபாடுள்ளதாகவுமே இருக்கிறது. ஆயினும் விரிந்த ஒப்பீட்டு மதிப்பு வடிவம் என்பது இருபது கஜம் துணி ஈக்குவல் டு ஒரு சட்டை, இருபது கஜம் துணி துணி ஈக்குவல் டு பத்து ராத்தல் தேயிலை என்பன போன்ற முதல் வகையைச் சேர்ந்த ஆரம்ப ஒப்பீட்டு தெரிவிப்புகள் அல்லது சமன்பாடுகளின் மொத்தமே என்று வேறில்லை. இவை ஒவ்வொன்றும் அதனதன் திருப்பி போடப்பட்ட சமன்பாட்டை குறிக்கின்றன. ஒரு சட்டை ஈக்குவல் டு இருபது கஜம் துணி, பத்து ராத்தல் தேயிலை ஈக்குவல் டு இருபது கஜம் துணி முதலானவை. உண்மையில் ஒருவர் தன் துணியினை வேறு பல சரக்குகளுக்காக பரிவர்த்தனை செய்து கொண்டு இவ்வாறு அதன் மதிப்பை ஏனைய சரக்குகளது தொடர் ஒன்றின் வாயிலாக தெரிவிக்கும் போது பின் சொன்ன சரக்குகளின் பல்வேறு உடைமையாளர்களும் அவற்றை துணிக்காக பரிவர்த்தனை செய்து செய்து கொள்கின்றனர். ஆதலால் தங்களின் பல்வேறு சரக்குகளின் மதிப்பை ஒரே மூன்றாவது சரக்காகிய துணியின் வாயிலாக தெரிவிக்கின்றனர் என்பது சொல்லாமலே விளங்கும். அப்படியானால் இருபது கஜம் துணி ஈக்குவல் டு ஒரு சட்டை அல்லது பத்து ராத்தல் தேயிலை என்ற தொடரை நாம் திரும்பி போ திருப்பி போட்டால், அதாவது ஏற்கனவே இத்தொடரில் உட்கிடக்கையாக உள்ள மறுதலை உறவை நாம் தெரிவிப்பதானால் நமக்கு கிடைப்பது சி மதிப்பின் பொது வடிவம். ஒரு சட்டை, பத்து ராத்தல் தேயிலை, நாற்பது ராத்தல் காப்பி, ஒரு குவார்ட்டர் தானியம், ரெண்டு அவுன்ஸ் தங்கம், அரை டன் இரும்பு, எக்ஸ் சரக்கு ஏ ஈக்குவல் டு இருபது கஜம் துணி. ஒன்று. மதிப்பு வடிவத்தின் மாறிய தன்மை. எல்லா சரக்குகளும் இப்போது தங்கள் மதிப்பை ஒன்று தனியொரு சரக்கின் வாயிலாக என்பதால் ஓர் ஆரம்ப வடிவத்திலும், இரண்டு ஒரே சரக்கின் வாயிலாக என்பதால் ஏகத்தன்மையுடனும் வெளியிடுகின்றன. இந்த மதிப்பு வடிவம் ஆரம்ப நிலைப்பட்டதும் அனைத்துக்கும் ஒரே மாதிரியானதும் ஆகும். எனவே பொதுவானதாகும். வடிவங்கள் ஏவும் பிவும் ஒரு சரக்கின் மதிப்பை அதன் பயன் மதிப்பு அல்லது பொருளாதாய வடிவத்திலிருந்து வேறான ஒன்றாக தெரிவிக்க மட்டுமே ஏற்றவையாக இருந்தன. முதல் வடிவமான ஏ பின்வருவன போன்ற சமன்பாடுகளையே வழங்குகிறது. ஒரு சட்டை ஈக்குவல் டு இருபது கஜம் துணி, பத்து ராத்தல் தேயிலை ஈக்குவல் டு அரை டன் இரும்பு. சட்டையின் மதிப்பு துணிக்கும் தேயிலையின் மதிப்பு இரும்புக்கும் சமன் செய்யப்படுகிறது. ஆனால் துணிக்கு சமன் செய்வதற்கு இரு செய்வதற்கும் இரும்புக்கு சமன் செய்வதற்கும் இடையிலான வேறுபாடு துணிக்கும் இரும்புக்கும் இடையிலான வேறுபாட்டை போன்றதாகும். உழைப்பின் உற்பத்தி பொருட்கள் எப்போதாவது நிகழும் தற்செயலான பரிவர்த்தனைகளால் சரக்குகளாக மாற்றப்படும் காலமான ஆரம்ப காலத்தில் மட்டுமே இந்த வடிவம் நடைமுறையில் எதிர்ப்படுகிறது என்பது வெளிப்படை. இரண்டாவது வடிவமான பி முதலாவது வடிவத்தை விட பொருத்தமான விதத்தில் ஒரு சரக்கின் மதிப்பை அதன் பயன் மதிப்பிலிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. ஏனெனில் அதில் சட்டையின் மதிப்பு சட்டையின் தசையுருவத்திலிருந்து வேறுபடும் விதத்தில் சாத்தியமான அனைத்து உருவங்களிலும் காட்டப்படுகிறது. அது துணிக்கு, இரும்புக்கு, தேயிலைக்கு சுருங்கச் சொல்லின் சட்டையாகிய தன் ஒன்றையல்லாது மற்ற ஒவ்வொன்றுக்கும் சமன் செய்யப்படுகிறது. மறுபுறம் அனைத்துக்கும் பொதுவானதாகிய பொது மதிப்பு தெரிவிப்பு எதுவும் நேரடியாகவே தவிர்க்கப்படுகிறது. ஏனெனில் ஒவ்வொரு சரக்கின் மதிப்பு சமன்பாட்டிலும் மற்ற சரக்குகள் அனைத்தும் சமதைகளின் வடிவத்திலேயே இப்போது தோன்றுகின்றன. கால்நடை போன்ற உழைப்பின் குறிப்பான உற்பத்தி பொருளை ஏனைய பல்வேறு சரக்கு சரக்குகளுக்கு இனியும் விதிவிலக்காக அன்றி வழக்கமாகவே பரிவர்த்தனை செய்து கொள்ளும் நிலை வந்தவுடனேயே முதல் தடவையாக மதிப்பின் விரிந்த வடிவம் உள்ளபடியே நிலவத் தொடங்குகிறது. மூன்றாவதும் கடைசியாக வளர்க்கப்பட்டதுமான வடிவம் சரக்குலகு முழுவதின் மதிப்புகளை இக்காரியத்துக்காக ஒதுக்கப்பட்ட தனியொரு சரக் சரக்கின் வாயிலாக, அதாவது துணியின் வாயிலாக தெரிவிக்கிறது. இவ்வாறு துணியுடன் அச்சரக்குகளுக்குள்ள சமத்துவத்தை கொண்டு நமக்கு அவற்றின் மதிப்புகளை காட்டுகிறது. இப்போது ஒவ்வொரு சரக்கின் மதிப்பும் துணிக்கு சமன் செய்யப்படுவதன் மூலம் தன் சொந்த பயன் மதிப்பிலிருந்து மட்டுமின்றி பொதுவாக மற்றெல்லா பயன் மதிப்புகளிலிருந்தும் வேறுபடுத்தப்படுகிறது. அந்த உண்மையாலேயே எல்லா சரக்குகளுக்கும் பொதுவான மதிப்பாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வடிவத்தால் சரக்குகள் முதல் தடவையாக மதிப்புகள் என்ற முறையில் ஒன்றுடன் ஒன்று முனைப்பாக உறவு கொள்ளுமாறு, அதாவது பரிவர்த்தனை மதிப்புகளாக தோன்றுமாறு செய்யப்படுகின்றன.
முதல் இரு வடிவங்களும் ஒவ்வொரு சரக்கின் மதிப்பையும் வேறு வகையை சார்ந்த தனியொரு சரக்கின் வாயிலாக தெரிவிக்கின்றன அல்லது இவ்வாறான அநேக சரக்குகளின் தொடர் வாயிலாக தெரிவிக்கின்றன. இரண்டிலுமே தன் மதிப்புக்கு தெரிவிப்பொன்றை காண்பது ஒவ்வொரு தனி சரக்குடையனவும் விசேஷ வேலையாகும் எனலாம். இவ்வேலையை அது மற்றவற்றின் உதவியின்றி செய்து கொள்கிறது. அச்சரக்கு தொடர்பாக இந்த மற்றவை சமதைகளின் தன்முனைப்பற்ற பாத்திரங்களை வைக்கின்றன. மதிப்பின் பொது வடிவமாகிய சி சரக்குலகு முழுமையின் கூட்டுச் செயலிலிருந்து அதிலிருந்து மட்டுமே மட்டுமே விளைகிறது. ஒரு சரக்கு தன் மதிப்பின் பொது தெரிவிப்பை காண வேண்டுமானால் மற்றெல்லா சரக்குகளும் அதேபோது தமது மதிப்புகளை அதே சமதையின் வாயிலாய் வெளியிட்டால்தான் முடியும். ஒவ்வொரு புதிய சரக்கும் அவ்வழியிலேயே செல்ல வேண்டும். சரக்குகள் மதிப்புகள் மதிப்புகளாக நிலவுவது முற்றிலும் சமூக வழிப்பட்டதென்பதால் இந்த சமூக நிலவலை அவற்றின் சமூக உறவுகளின் ஒட்டுமொத்தத்தால் மட்டுமே தெரிவிக்க முடியும் என்பதும், ஆதலால் அவற்றினது மதிப்பின் வடிவம் சமூக வழியில் அங்கீகரிக்கப்பட்ட வடிவமாக இருக்க வேண்டும் என்பதும் இவ்வாறு தெளிவாகிறது. துணிக்கு சமன் செய்யப்படுகிற சரக்குகள் அனைத்தும் இப்போது பொதுவாக மதிப்புகள் என்ற விதத்தில் பண்பு வழியில் சமமானவையாக மட்டுமில்லாமல் ஒப்பிடக்கூடிய பருமன்களையுடைய மதிப்புகளாகவும் தோன்றுகின்றன. அவற்றினது மதிப்புகளின் பருமன்களை துணி என்ற ஒரே பொருளின் வாயிலாக தெரிவிப்பதன் மூலம் அந்த பருமன்களும் ஒன்றுடன் ஒன்று ஒப்பு நோக்கப்படுகின்றன. உதாரணமாக பத்து ராத்தல் தேயிலை ஈக்குவல் டு இருபது கஜம் துணி, நாற்பது ராத்தல் காப்பி ஈக்குவல் டு இருபது கஜம் துணி. எனவே பத்து ராத்தல் தேயிலை ஈக்குவல் டு நாற்பது ராத்தல் காப்பி. வேறு விதமாக சொன்னால் ஒரு ராத்தல் தேயிலையில் அடங்கியுள்ள மதிப்பு சாரத்தில் உழைப்பில் நான்கில் ஒரு பங்குதான் ஒரு ராத்தல் காப்பியில் அடங்கியுள்ளது. சரக்குலகு முழுவதையும் தழுவி நிற்கும் பொதுவான ஒப்பீட்டு மதிப்பு வடிவம் மற்றவற்றிலிருந்து பிரிக்கப்பட்டு சமதையின் பாத்திரத்தை வகிக்குமாறு செய்யப்படுகிற தனிச்சரக்கை இங்கே துணியை சர்வ பொது சமத்தை சமதையாக மாற்றிவிடுகிறது. துணியின் தசையுருவம் இப்போது அனைத்து சரக்குகளின் மதிப்புகளும் பொதுவில் மேற்கொள்கிற வடிவமாகும். எனவே அது அவை அது அவை அனைத்துடனும் ஒன் ஒவ்வொன்றுடனும் நேரடியாக பரிவர்த்தனை செய்து கொள்ளத்தக்கதாகிறது. துணி என்ற பொருள் ஒவ்வொரு வகை மனித உணை உழைப்பினதும் கண்கூடாக அவதாரமாகிறது. சமூக வழிபட்ட கூட்டுப்புழு நிலையாகிறது. இதன் விளைவாக ஒரு குறிப்பான பொருளை துணியை உற்பத்தி செய்கிற குறிப்பிட்ட சில தனியாட்களின் உழைப்பான நெசவு ஒரு சமூகத்தன்மையை உழைப்பின் மற்றெல்லா வகைகளுடனும் சமத்துவம் என்ற தன்மையை ஈட்டுகிறது. மதிப்பின் பொது வடிவம் எவற்றாலானதோ அந்த எண்ணற்ற சமன்பாடுகள் துணியில் உருக்கொண்ட உழைப்பை மற்ற ஒவ்வொரு சரக்கிலும் உருக்கொண்ட உழைப்போடு அடுத்தடுத்து சமன் செய்கின்றன. இவ்வாறு அவை நெசவை வேறுபடுத்தப்படாத மனித உழைப்பினது வெளிப்பாட்டின் பொது வடிவமாக மாற்றுகின்றன. இவ்விதத்தில் சரக்குகளின் மதிப்புகளில் ஈடேற்றம் பெற்ற உழைப்பு நடைமுறை வேலையின் ஒவ்வொரு ஸ்தூலமான வடிவத்திலிருந்தும் பயனுள்ள எதிர்மறை அம்சத்தில் முன்வைக்கப்படுவது மட்டுமல்லாமல் அதன் சொந்த நேர்நிலை இயல்பும் தன்னை தெளிவாக வெளிப்படுத்திக் கொள்ளுமாறு செய்யப்படுகிறது. நடைமுறை உழைப்பின் அனைத்து வகைகளையும் பொதுவாக மனித உழைப்பென்ற மனித உழைப்பு சக்தியின் செலவழிப்பென்ற அவற்றின் பொதுவான தன்மையின் நிலைக்கு பெயர்ப்பதே மதிப்பின் பொது வடிவமாகும். உழைப்பின் உற்பத்தி பொருட்கள் அனைத்தையும் வேறுபடுத்தப்படாத மனித உழைப்பின் இருகல்களாய் மட்டும் காட்டுகிற பொதுவான மதிப்பு வடிவம் தன் வடிவமைப்பை கொண்டே சரக்குலகின் சமூக பொ சமூக பொழிப்பே தான் என்று காட்டிக்கொள்கிறது. ஆதலால் உழை உழைப்பனைத்துக்கும் உள்ள மனித உழைப்பென்ற தன்மை சரக்குலகில் அதன் குறிப்பான சமூகத்தன்மையாகிறது என்பதை இவ்வடிவம் மறுப்புக்கிடமின்றி தெளிவா தெளிவாக்குகிறது. ரெண்டு, மதிப்பின் ஒப்பீட்டு வடிவம், சமதை வடிவம் இவற்றின் ஒன்றுக்கொன்று சார்புள்ள வளர்ச்சி. மதிப்பின் ஒப்பீட்டு வடிவத்தின் வளர்ச்சி நிலை சமதை வடிவத்தின் வளர்ச்சி நிலைக்கேற்ப அமைகிறது. ஆனால் சமதை வடிவத்தின் வளர்ச்சி வளர்ச்சி ஒப்பீட்டு வடிவ வடிவத்தின் வளர்ச்சியின் தெரிவிப்பும் விளைவுமே ஆகும் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். ஒரு சரக்கினது மதிப்பின் ஆரம்ப அல்லது தனித்த ஒப்பீட்டு வடிவம் வேறு ஒரு சரக்கை தனித்த சமதையாக மாற்றிவிடுகிறது. ஒரு சரக்கின் மதிப்பை மற்றெல்லா சரக்குகளின் வாயிலாகவும் தெரிவிப்பதற்கான விரிந்த ஒப்பீட்டு மதிப்பு வடிவம் அந்த மற்ற சரக்குகளுக்கு வகையில் வேறுபடும் குறிப்பான சமதைகளின் தன்மையை அளிக்கிறது. கடைசியாக ஒரு குறிப்பான வகையைச் சேர்ந்த சரக்கு சர்வ பொது சமதையின் தன்மையை பெறுவதன் காரணம் மற்ற சரக்குகள் அனைத்தும் தங்கள் மதிப்பை ஒரே விதமாக வெளியிடுவதற்குரிய பொருளாக அதனை ஆக்கிக் கொள்வதே. மதிப்பு வடிவத்தின் இரு துருவங்களான ஒப்பீட்டு மதிப்பு வடிவத்துக்கும் சமதை வடிவத்துக்கும் இடையிலான பகைமை அந்த வடிவத்தோடு கூடவே ஏக காலத்தில் வளர்ச்சி பெறுகிறது. முதல் வடிவமான இருபது கஜம் துணி ஈக்குவல் டு ஒரு சட்டை என்பதில் ஏற்கனவே இந்த பகைமை இன்னமும் நிர்ணயிக்கப்படாத நிலையில் அடங்கியுள்ளது. இந்த சமன்பாட்டை முன்னோக்கியோ பின்னோக்கியோ படிப்பதை பொறுத்து துணியும் சட்டையும் வகிக்கும் பாத்திரங்கள் வேறுபடுகின்றன. முன்னோக்கி படிக்கையில் துணியின் ஒப்பீட்டு மதிப்பு மதிப்பு சட்டையில் வெளியிட வெளியிடப்படுகிறது. பின்னோக்கி படிக்கையில் சட்டையின் ஒப்பீட்டு மதிப்பு துணியில் வெளியிடப்படுகிறது. எனவே மதிப்பின் இந்த முதல் வடிவத்தில் துருவ மாறுபாட்டை கிரகித்துக் கொள்வது கடினம். ஒரு ஒரு நேரத்தில் தனியொரு சரக்கு மட்டுமே அதன் ஒப்பீட்டு மதிப்பை முழு அளவில் விரிவாக்கிக் கொள்ள முடியும் என்றும் அது தொடர்பாக மற்ற எல்லா சரக்குகளும் சமதைகளாய் இருக்கிற காரணத்தாலும் அப்படி இருக்கிற வரையிலும் தான் அது இந்த விரிந்த வடிவத்தை அடைய முடியும் என்றும் வடிவம் பி காட்டுகிறது. இருபது கஜம் துணி ஈக்குவல் டு ஒரு சட்டை என்ற சமன்பாட்டை திருப்பி போட முடிவது போல இங்கே இச்சமன்பாட்டை திருப்பி போட முடியாது. அப்படி திருப்பி போட்டால் அதன் பொதுவான தன்மை மாறிப்போகும். விரிந்த மதிப்பு வடிவம் பொதுவான மதிப்பு வடிவம் ஆகி போகும். இறுதியாக பொதுவான சமுதாய ஒப்பீட்டு மதிப்பு வடிவத்தின் மூலம் ஒன்றை தவிர்த்து எல்லா சரக்குகளும் சமதை வடிவத்திலிருந்து விலக்கப்படுகிற காரணத்தாலும் அப்படி விலக்கப்படுகிற அளவிலும் வடிவம் சி சரக்குலகுக்கு அந்த பொதுவான சமுதாய ஒப்பீட்டு மதிப்பு வடிவத்தை தருகிறது. எனவே தனியொரு சனக் சரக்கான துணி மற்ற ஒவ்வொரு சரக்குடனும் நேரடியாக பரிவர்த்தனை செய்து கொள்ளக்கூடிய தன்மையை இத்தன்மை மற்ற ஒவ்வொரு சரக்குக்கும் மறுக்கப்படுகிற காரணத்தாலும் அப்படி மறுக்கப்படுகிற அளவிலும் அடைந்திருப்பதாக தோன்றுகிறது. மறுபுறம் சர்வ பொது சமதையாக இடம்பெறுகிற சரக்கு ஒப்பீட்டு மதிப்பு வடிவத்திலிருந்து விலக்கி வைக்கப்படுகிறது. சர்வ பொது சமதையாக பயன்படுகிற துணியோ அல்லது வேறு ஏதேனும் சரக்கோ ஒப்பீட்டு மதிப்பு வடிவத்தில் பங்கு பெறுவதானால் அது தனக்குத்தானே சமதையாக பயன்பட வேண்டியிருக்கும். அப்போது இருபது கஜம் துணி ஈக்குவல் டு இருபது கஜம் துணி என்று பெறப்படும். அர்த்தமற்ற இந்த கூறியது கூறல் மதிப்பு மதிப்பையும் தெரிவிப்பதில்லை, மதிப்பின் பருமனையும் தெரிவிப்பதில்லை. சர்வ பொது சமதையின் ஒப்பீட்டு மதிப்பை தெரிவிக்கும் பொருட்டு நாம் வடிவம் சியை திருப்பி போட வேண்டும். இந்த சமதைக்கு ஏனைய சரக்குகளுடன் பொதுவான ஒப்பீட்டு மதிப்பு வடிவம் ஏதுமில்லை. ஆனால் அதன் மதிப்பு ஏனைய சரக்குகளின் முடிவற்ற தொடரால் ஒப்பீட்டு முறையில் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறாக ஒப்பீட்டு மதிப்பின் விரிந்த வடிவம், அதாவது வடிவம் பி, சமதை சரக்குக்கான ஒப்பீட்டு மதிப்பின் குறிப்பான வடிவமாக இப்போது காட்சி தருகிறது.